நான் பொல்லாதவன், பொய் சொல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன், கைகட்டி வாய்மூடி யார் முன்னும் நான் நின்று ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன், ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன்.
கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரே. கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரே. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரே. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரே.
மரியாதைக்குரிய அண்ணன் C சத்தியம் சரவணன் எம்ஏடிஆர் வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம் அவர்கள் இன்றைக்கு நமது கடம்போடை கிராமத்திற்கு சிறப்பித்து தருவதற்காக நம்ம மிக லேட்டாக வரவேற்பு பண்ணியும் நமது கிராமம் என்று சொன்ன சொன்ன உடனேயே உடனே இந்த கிராமத்துக்கு வந்து கண்டிப்பாக பெரிய வரவேற்பு ஊர்ல கட்டத்திலே நம்ம ஊர் கண்டிப்பா பெரிய ஊர்ல வந்தே ஆகணும் என்று முடிவு பண்ணியிருந்தார்.
ராமாரே ஹரே கிருஷ்ணாரே, ஹரி ஹரி ராமாரே ஹரே கிருஷ்ணாரே.
அவருக்கு நமது கிராமத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு விவசாய கால்நடை கால்நடை மருத்துவ பாதுகாப்பு சங்கத்தினுடைய சார்பாகவும் நமது கிராம மகளிர் மன்றத்தின் சார்பாகவும் மிக சிறப்பாக வரவேற்பு பண்ணும்படி உங்களை கால்நடை பாதுகாப்பு சங்கத்தினுடைய சார்பாக மிக தாழ்மையுடன் மகிழ்வாக.
அவன் கனியிதழில் பால் குடித்து பூதகியை கொன்ற அவன் கனியிதழில் பால் குடித்து பூதகியை கொன்ற பின்தான் கன்னியர் பால் வஞ்சமில்லை கிருஷ்ணாரே ராமாரே ஹரே கிருஷ்ணாரே ஹரி ஹரி ராமாரே ஹரே கிருஷ்ணாரே.
உண்மையை சொல்றேன், கடம்பூரிலிருந்து நமது பொன்னி என்ற பொண்ணு கூலத்தொழில வாங்கப்படுது.
கோகுலத்து பசுக்கள்
அத பொன்னின்னு சொன்னாதான் தெரியும் ஊர்ல, பொன்மலர் தான் அந்த பொன்னி. அவங்க வந்துட்டு தஞ்சாவூர்ல ஆட்டுக்கடை வச்சிருந்தாங்க. அவங்க ஆட்டுக்கடை வச்சிருக்கும் போது ஒரு பதினோரு பவுன் நகைய திருச்சி துறையூர்ல ஆட்டுக்கடை போட்டிருந்தாங்க. அங்கே வலசையில வந்துட்டு ஆட்டுக்கு அந்த ஆடு இறக்கி போகும்போது இந்த புழுக்கெல்லாம் கூட்டுவாங்கல்ல, அந்த கூட்டிக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு வந்த திருடர்கள் சொல்லுவாங்களே அந்த அதை நாற்பத்தெட்டு மணி நேரத்துல கண்டுபிடிச்சு கொடுத்தாரு நம்ம தலைவர். நாற்பத்தெட்டு மணி நேரத்துல ரெக்கார்டு எந்த பொம்பளாலே முடியாது, நாற்பத்தெட்டு மணி நேரத்துல கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. அது மட்டுமல்ல, தேனி மாவட்டத்துல ஒருவர் இறந்து போயிட்டாங்க, இன்னொருத்தர் காயமுட்டாரு. மூணு நாளா போராட்டம் பண்ணி அந்த வழக்கை விடாம இப்ப தற்சமே நடந்தது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கேன், லைவ்ல பார்த்துருப்பீங்க. கண் பாஞ்சு நாள் நடந்த இது. அது கண்டிப்பா நீங்க பணத்தை நாங்க வாங்க மாட்டோம், பத்து நாள் நான் செத்தவன் செத்தனாவே இருக்கட்டும், வழக்கு முடியாம நாங்க தூக்க மாட்டோம்னு சொல்லி பத்து லட்ச ரூபா பணமும் கவர்மெண்ட் ஒரு வேலையும் அவருக்கு மறுபடியும் ஒரு ரெண்டு ஏக்கர் இடமும் வாங்கி கொடுத்த ஒரே தலைவன் தான் ஆடுவர்புரம் தலைவர். ஒரு முன்னால ஆடுவர்புரத்துக்கு எங்க தெரியும், ஏதோ ஓடுறா வாரா ஆடு மேய்க்கிறான்னு தெரியும். இப்ப ஒரு ஒப்பற்ற தலைவனை கேட்டதற்கு ஆடுவர்புரம் சங்கம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்பதை சொல்லி மிக பெருமைப்படுத்தி கிராமத்திற்கு வருகின்ற உங்களை அன்போடு வருக வருக என வரவேற்றுக் கொண்டு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
படிப்படியாய் மலையிலேறி பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்குதடி ராமாரி.
வேதிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிமுக கடம்போடை கிளை செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கே எம் முனீஸ்வரன் அவர்கள் பொன்னாடை போட்டி சாலை கௌரவ கௌரவப்படுத்தப்படுவார்கள் தெரிவிக்கிறேன்.
படிப்படியாய் மலையிலேறி பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்குதடி ராமாரி.
அதாவது அந்த அந்த தேனி மாவட்டத்தை சிரித்து எதிர்த்து எதிர்த்து பேசுவதற்கு நமது தேனி மாவட்ட செயலாளர் இவங்களே தேனி மாவட்டத்தினுடைய செயலாளர் இங்கே பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுவார்கள்.
படிப்படிப்பில்லாத ஆட்கள் கூட பாதத்திலே போய் விழுந்தால், படிப்படிப்பில்லாத ஆட்கள் கூட பாதத்திலே போய் விழுந்தால் வேதத்துக்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி, வேதத்துக்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி. கோகுலத்து பசுக்களெல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரி.
அடுத்தபடியாக அடுத்தபடியாக மாநில பொருளாளர் மரியாதைக்குரிய மைத்துனர் சசிகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுவார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி.
அடுத்தபடியாக அண்ணன் பாலமுருகன் அவர்களுக்கு தமிழ்நாடு கால்நடை பாதுகாப்பு சங்கத்தினுடைய சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி.
அடுத்தபடியாக கோயில அடுத்தபடியாக நமது ஆயக்குடி நீலமகன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ராமலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாம் கிடத்தக்க தக்கிடத்தக்க தாம் கிடத்தக்க தக்கிடத்தக்க தாம் கிடத்தக்க
அடுத்தபடியாக அண்ணன் ராமசுப்ரமணியன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக வாங்க, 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 நின்று வாங்க. அடுத்தபடியாக தம்பி பேர் என்ன? முனியசாமி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுவார்கள். வினோத் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுவார்கள். அடுத்த தம்பி வெங்கடேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுவார்கள். சென்னை வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றம் அவர்கள் நமது கிராமத்தின் மீது இன்றைக்கு வாழ்த்துரை வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு வாழ்த்துரை வழங்குவார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக சார் அவர்களுக்கு கௌரவப்படுத்தப்படுவார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வராஹரூபம் தெய்வவரீஷ்டம் வராஹரூபம் தெய்வவரீஷ்டம் வரஸ்மிதவதனம்
சிங்கப்பூர் கலாம் கனெக்டிவிட்டி சார்பாக வழக்கறிஞர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக அடுத்தபடியாக நமது வழக்கறிஞர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
வஜ்ரதந்ததர
கடம்போடை கிராமத்தினுடைய ஊர் பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, அனைவருக்கும் என்னுடைய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கின்றது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் என்ற கிருஷ்ண பரமாத்மாவின் கீதையின் வரையறைக்கு ஏற்ப கிருஷ்ணர் ஜெயந்தி விழாவை சீரும் சிறப்போடு கொண்டாடக்கூடிய அனைத்து தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் உறுத்தாக்கி கொண்டு, தற்போது இங்கு வரவேற்புரையாற்றிய பூமி அவர்கள் சொன்னார்கள், இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் தான் கொங்கணர். இவர்கள் வந்து பூமியத்தூர் வந்து ராமர் என்பவர்கள் அங்கே வந்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் திருச்சி மாவட்டம் துறையூர் பக்கத்துல ஆட்டுக்கடையில வந்து ஆட்டு எரு அள்ளி இருக்கின்ற பொழுது வந்து இரண்டு திருடர்கள் வந்து பயங்கர ஆயுதத்தோடு தாக்கி கொலைவெறி தாக்குதல் நடத்தி அவருடைய செயினை பதினோரு பவுன் செயினை வந்து கொண்டுட்டு போயிட்டாங்க. அதை உடனடியாக வந்து திருச்சி மாவட்டத்துடைய காவல்துறை அதிகாரிகளுடைய உறுதுணையோடு அந்த சம்பந்தப்பட்ட திருடர்களை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள கைது செய்து பதினோரு பவுன்ல ஒரு மில்லி கூட குறையாம பெற்றுக் கொடுத்தோம். இதே போன்று பார்த்தீங்கன்னா பக்கத்துல கருமல் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து நம்ம பட்டுக்கோட்டைக்கு பக்கத்துல ஆடு அங்க ஆடு மேய்க்கிறதுக்காக இங்க இருக்காங்க. அவருடைய பொண்ணு கவிபாலா, எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தமிழக அரசுடைய அந்த ஒரு மாத்திரையை, பூச்சி மாத்திரையை கொடுத்து அந்த பொண்ணு வந்து இறந்துட்டாங்க. அதுக்கும் நாங்கள் அங்கே போய் போராடி அந்த குடும்பத்துக்கு தகுந்த தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை வர வச்சு அந்த குழந்தையுடைய குடும்பத்துக்கு உரிய நிவாரணத்தை நாங்கள் பெற்றுக் கொடுத்தோம். எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதே போன்று தமிழகம் முழுவதும் இந்த ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்ல, அந்த பெரும்பான்மையான மக்கள், அதிகமான மக்கள் வந்து ஆடு வச்சு நாடோடியாக வெளியிடங்களுக்கு சென்ற மக்கள் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்ட மக்கள். அது குறிப்பாக இந்த முதுகுளத்தூர் பகுதியை சார்ந்த மக்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை என்று கடலூர், கள்ளக்குறிச்சி, தென் மாவட்டம் முழுவதும், மத்திய மாவட்டம் முழுவதும், வடக்கு மாவட்டம் முழுவதும், இன்னைக்கு தலைநகர் சென்னை வரை இன்னைக்கு ஆடு வளர்க்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக நான் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கம் என்று ஆரம்பித்து நாங்கள் வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் இந்த படிப்பறிவில்லாத மக்களுக்கு தொடர்ந்து வந்து இதை ஒரு சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கான். ரெண்டா இந்த கடம்போடை கிராமம் என்பது எனக்கு புதுசல்ல. இந்த கடம்போடை கிராமத்தில் நிறைய பேர் எனக்கு தெரியும். அது போக ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா காலத்தில் வந்து இங்க கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட ரொம்ப சிரமமான சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது நம்முடைய திங்கள் காவல்துறையினருடைய உதவியோடு இங்கே கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாட போகும்போது நான் இங்கே வந்திருந்தேன். எனவே நம்ம ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறையினரும் சரி, இங்குள்ள மக்களும் சரி, உண்மையான பாசமான மக்கள். எனவே உங்கள் அனைவருக்கும் எந்த நேரத்திலும் எந்த உதவியாக இருந்தாலும் இந்த கால்நடை வளர்க்கக்கூடிய மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த கிராமத்திற்கும் சரி, இந்த தமிழக அனைத்து மக்களுக்கும் சரி நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மேலும் எங்களை அழைத்த இந்த ஊர் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கத்தின் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய கௌரவ தலைவர் முருகபாக்கியம் அவர்களுக்கும், அவர்கள் செந்தில் கடம்போடை செந்தில் அவர்களுக்கும், அந்த வரவேற்பு ஆற்றிய பூமி அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.